வணக்கம் காலை நேர செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் பாதுகாப்பு செயலாளர் குடாவுக்கு விசேட விஜயம் யாழ் சுண்ணாகம் சம்பவம் தொடர்பாக விசேட விசாரணை இலங்கைக்கு மீண்டும் விஜயம் செய்யவுள்ள சர்வதேச நாணய நிதிய குழு ஜேவிபியின் வீரர்களுக்கு நீதி வேண்டும் ஜனாதிபதியிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை வீடொன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மற்றொரு சொகுசு வாகனம் மீட்பு தமிழ்நாட்டு அகதிகள் முகாமில் இருந்து தப்பி நெடுந்தீவு கடலிற்கு வந்த ஈழ அகதிகள் முட்டையின் விலை ஆயிரம் ரூபாயாக அதிகரிக்கும் ரணில் எச்சரிக்கை தொடர்வென விரிவான செய்திகள் இலங்கையின் பாதுகாப்பு செயலாளர் கிழக்கு மாகாணத்திற்கு விஜயம் செய்து பகுதியில் பகுதியிலுள்ள பாதுகாப்பு நிலைமைகள் குறித்து விசேட கவனம் செலுத்தியுள்ளார் இந்த விஜயத்தின் போது பிரதேசத்தின் தற்போதைய பாதுகாப்பு நிலை குறித்து கவனம் செலுத்தப்பட்டதுடன் உள்ளூர் சிரேஷ்ட இராணுவ மற்றும் போலீஸ் அதிகாரிகளால் தற்போதைய திட்டம் குறித்து பாதுகாப்பு செயலாளருக்கு விளக்கமளிக்கப்பட்டுள்ளது அதற்கமைவாக பிரதேசத்தின் பாதுகாப்பை பேணுவதற்கும் ஏனைய பகுதிகளில் உள்ள சுற்றுலா தலங்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து பாதுகாப்பு செயலாளர் உரிய அதிகாரிகளுக்கு தேவையான அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார் அத்துடன் சுற்றுலா பயணிகளின் சுதந்திரத்திற்கு இடையூறு ஏற்படாத வகையில் இலங்கையின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மீது அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார் இந்த விஜயத்தின் போது பாதுகாப்பு அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் ராணுவ அதிகாரிகள் விசேட அதிரடிப்படை மற்றும் போலீஸ் அதிகாரிகளும் பாதுகாப்பு செயலாளருடன் இணைந்து கொண்டனர் யாழ் சுன்னாகம் பகுதியில் இடம்பெற்ற விபத்து சம்பவத்தினை தொடர்ந்து போலீசார் நடந்து கொண்ட விடயம் தொடர்பில் விசேட போலீஸ் குழுவினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் எம் எஸ் எம் ஜருள் தெரிவித்துள்ளார் சுன்னாகம் பகுதியில் நேற்று முன்தினம் வேன் மோட்டார் சைக்கிள் விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது அதனைத் தொடர்ந்து வாகன சாரதியின் சாரதி அனுமதி பத்திரத்தினை சிவில் உடையில் நின்று போலீசார் பரிசோதிக்க முற்பட்ட வேலை சாரதிக்கும் போலீசாருக்கும் இடையில் தர்க்கம் ஏற்பட்டு கைகலப்பு ஏற்பட்டுள்ளது அதனை தடுக்க சென்று சாரதியின் மனைவியையும் போலீசார் தாக்கியதாகவும் அவரின் கையில் இருந்த அவர்களின் இரண்டு மாத குழந்தையை போலீசார் தட்டிவிட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது குறித்த சம்பவத்தினை அடுத்து நேற்றைய தினம் சுன்னாகம் போலீஸ் நிலையம் முன்பாக மக்கள் கூடியமையால் பதற்றமான சூழ்நிலை காணப்பட்டது அந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாண பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் எம் எஸ் எம் யருள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகஸ்தர் பயணித்த மோட்டார் சைக்கிளிலும் வேன் ஒன்றும் காங்கேசன்துறை வீதியில் சுன்னாகம் சந்திக்கு அருகில் விபத்துக்குள்ளானது விபத்தினை அடுத்து வாகனம் அவ்விடத்தில் இருந்து தப்பி செல்ல போலீசார் வாகனத்தை சாரதியின் அனுமதி கேட்டுள்ளனர் சிவில் உடையில் உள்ளவர்களுக்கு தான் சாரதி அனுமதி பத்திரத்தினை தர மாட்டேன் என கூறி தற்கப்பட்ட நிலையில் இருதரப்பினரும் கைகலப்பில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது சம்பவத்தில் விபத்தில் காயமடைந்த போலீஸ் உத்தியோகஸ்தரும் கைகலப்பில் காயமடைந்த போலீஸ் உத்தியோகஸ்தர் ஒருவரும் தெல்லிப்பலை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர் குறித்த சம்பவம் தொடர்பில் யாழ் மாவட்ட பிரதி பொலிஸ் அதிபர் காளிங்க ஜெயசிங்க உத்தரவில் விசேட போலீஸ் குழுவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர் விசாரணைகளில் குற்றவியல் குற்றங்கள் கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அதேவேளை போலீசாரின் நடவடிக்கைகள் குறித்து ஒழுக்காற்று நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார் நாட்டின் விரிவாக்கப்பட்ட நிதிவசதி திட்டத்தின் கீழ் மூன்றாவது மீளாய்வை மேற்கொள்வதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் குழு ஒன்று அடுத்த வாரம் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளது சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட தூதுவர் பீட்டர் ப்ரூவர் தலைமையிலான குழுவே இலங்கைக்கு வருகை தரவுள்ளது இந்த குழு இலங்கையின் பொருளாதாரக் கொள்கைகள் நடந்து கொண்டிருக்கும் சீர்திருத்தங்கள் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடனான முன்னைய ஒப்பந்தங்களின் நமைமுறையாக்கம் போன்றவற்றை மதிப்பீடு செய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது ஜேவிபியின் ஸ்தாபகர் ரோகண விஜய உட்பட உஜிரிழந்த மக்கள் விடுதலை முன்னணி வீரர்களின் உயிரிழப்புகளுக்கு நீதி வழங்குமாறு ஜனாதிபதி அனரகுமார் திசாநாயக்கவிடம் முன்னிலை சோசலிச கட்சி எழுத்து மூலம் வலியுறுத்தியுள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காலப்பகுதியில் அரச அங்கீகாரம் பெற்ற குற்றச்செயல்கள் தொடர்பில் உடனடி விசாரணையை ஆரம்பித்து அதற்கான தீர்வுகளையும் பெற்றுத்தர வேண்டும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது நவம்பர் பதின்மூன்றாம் திகதி அனுஷ்டிக்கப்படும் முப்பத்தி ஐந்தாவது சமரவ என்ற உயிர்நீத்த ஜேவிபியினரின் நினைவேந்தல் தொடர்பில் ரோகண விஜயவீர உள்ளிட்டோரை கௌரவித்து ஜனாதிபதிக்கு எழுதிய கடிதத்திலேயே இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது கிம்புலாப்பட்டிய விமான நிலைய வீதியிலுள்ள வீடொன்றில் இருந்து அடையாளம் உறுதிப்படுத்தப்படாத மற்றொரு கார் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது நீர்கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த வாகனம் வீடொன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது வாகனம் கட்டானா போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது இது தொடர்பில் நீதிமன்றில் சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் காரை சுங்க திணைக்களம் மற்றும் ரசாயன பகுப்பாய்வுக்கு அனுப்பி ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது எவ்வாறாயினும் காரின் உரிமை தொடர்பான தகவல்கள் எதுவும் இதுவரை உறுதியாக தெரியவரவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது தமிழ்நாட்டில் மண்டபம் அகதிகள் முகாமில் தங்கியிருந்த திருகோணமலை மன்னார் முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த ஒன்பது பேர் சட்டவிரோதமாக நாட்டுப்படகில் இலங்கை வந்தடைந்துள்ளனர் குறித்த நபர்கள் நேற்று மாலை புறப்பட்டு இன்று அதிகாலை நெடுந்தீவு அருகே கரையிறங்கியுள்ளனர் இந்நிலையில் இவர்கள் குறித்து தகவல் அறிந்த நெடுந்தீவு அரசு அலுவலர்கள் அவர்களை மாவெளித்துறை பகுதியில் உள்ள தனியார் ஒருவரின் வீட்டில் தங்க வைத்துள்ளனர் மேலும் அவர்களுக்கு நெடுந்தீவு அரசு மருத்துவமனையில் முதலுதவி மற்றும் உடல் பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது அத்துடன் நடுக்கடலில் இருநாட்டு கடற்படை பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் நாட்டுப்படகில் இலங்கை தமிழர்கள் தப்பி வந்துள்ள சம்பவம் பாதுகாப்பு வட்டார அதிகாரிகள் மட்டத்தில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது நுவரலியா மாவட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பாக ஜானை சின்னத்திலும் சிலிண்டர் சின்னத்திலும் போட்டியிடும் வேட்பாளர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பாவிட்டால் முட்டையின் விலை ஆயிரம் ரூபாயாக அதிகரிக்கும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் குறித்த விடயத்தை ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக நேற்று தினம் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே குறிப்பிட்டுள்ளார்